கங்கை உருவான கதை தெரியுமா உங்களுக்கு? பகீரதனுடைய கொள்ளுத்தாத்தா சகலன். இந்த சகல ராஜாவுக்கு அந்த திரேதாயுகத்துல நடந்தது அறுபதாயிரம் குழந்தைகள். இவர் வந்து அஸ்வமேத யாகம் நடத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அஸ்வமேதம்னா ஆயிரம் குதிரை, ஆயிரம் ஆனை, அப்படி அந்த அந்த மிருகங்களை எல்லாம் விலங்குகள் எல்லாம் எல்லா ஊருக்கு அனுப்பி யாராவது பிடிச்ச அந்த மிருகங்களை கட்டிட்டாங்கன்னா அவங்களோட போரிட்டு அந்த ராஜ்யத்தை மீண்டெடுப்பாங்க. அதுதான் அஸ்வமேத யாகம். அப்படி வரும்பொழுது இந்த இந்திரன் என்ன பண்ணிட்டாரு, நமக்கு எதிராளியா வந்துருவாரோன்னு பயந்து எல்லா குதிரைகளையும் திருடி வச்சிருவாரு. இப்போ இந்திரன் திருடினது இந்த சகலனோட பசங்களுக்கு தெரியல. இந்த ராஜா பசங்களாச்சு, அவங்க வந்து பறையொலியோட எல்லா காடுகளையும் சுத்தி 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 தங்களுடைய குதிரைகளை தேடுறாங்க. தேடும் பொழுது கபில மகர்ஷி ஒருத்தர் வந்து ரொம்ப தவம் இருக்கிறாரு. தவம் இருக்கும் பொழுது இந்த பறையொலி கேட்டு அவருடைய தவம் கலையறது. கலைஞ்சோன்னா ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்றாரு, கண்ணை முழிச்சு பார்த்த உடனே இந்த அறுபதாயிரம் குழந்தைகள் ஃபர்ஸ்ட் அந்த தவத்துல இருக்கிற தேஜஸ்னால அந்த ராஜா பசங்கள் எல்லாரும் அப்படியே சாம்பலாயிடுறாங்க. சாம்பல் ஆனோடனே என்ன பண்றதுன்னு தெரியல. இவரு பகீரதன் அந்த நேரத்துல அவர் ஒருத்தர் தான் வாரிசு. ஐயோ, நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் இப்படி கபில மகர்ஷியோடைய சாபத்தினால எல்லாருமே எரிஞ்சு போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய குருஜி சொன்னதின்படி அவர் வந்து சிவனை குறித்து ஆயிரம் ஆண்டு தபஸ் பண்றாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஆயுசு நிறைய, ஆயிரம் வருஷம் தபஸ் பண்ணும்போது ஈஸ்வரன் அனுகிரகம் பண்றாரு. அப்ப சொல்றாரு, கங்கா தேவி வந்து பூமாதேவிக்கு வந்தானாதான் உன்னுடைய மூதாதையர்கள் உயிர் பெற்று மோட்சம் அடைவாங்கன்னு அவர் சொல்வாரு. சரி, கங்காதேவியை வரவழைக்க அவர் அனுகிரகம் பண்றாரு. இவரும் சரின்னு பார்க்கும் பொழுது கங்காதேவி ஆணவத்தினால மேலேந்து பூமாதேவிக்கு குதிக்கிறாங்க. பூமியில குதிக்கிற கங்காதேவிக்கு அப்படி ஒரு ஆணவம். அதனால ஈஸ்வரன் பொறுக்க முடியாம தன்னுடைய சிகையில அதை சுத்தி கட்டி வச்சுட்டாரு, கங்கையோடைய ஆணவத்தை அடக்க. திரும்பவும் பகீரதன் வந்து மீண்டும் முயற்சி, விடாமுயற்சி, திரும்பவும் தவம் இருந்து அந்த கங்காதேவியை பூமிக்கு வரவழைக்க சிவபெருமானிடம் வேண்டிக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரன் வந்து அந்த ஒரு சைடு மட்டும் கொஞ்சமா கங்கையை பிரிச்சு விடுறாரு. கங்கையுடைய ஆணவம் அடங்கிட்டு அந்த கங்காதேவி பூமியில வந்து நாலா பக்கம் பாயும் பொழுது பகீரதனுடைய மூதாதையர்கள் எல்லாம் அப்படியே மோட்சம் அடைஞ்சு எல்லாரும் நற்கதி அடையறாங்க. இதுதான் கங்காதேவியுடைய பிரவாகம், கங்கையின் சிறப்பு.